thillai val அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்; திருநீல கண்டத்துக் குயவனார்க்கு அடியேன்; இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன்; இளையான்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்; வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன்; விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன்; அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன்; ஏனாதி நாதன் தன் அடியார்க்கும் அடியேன்; கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன்; கடவூரிற் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன்; மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயான் அடியார்க்கும் அடியேன்; அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க்கு அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்; முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன்; செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன்; திருக்குறிப்புத் தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன்; மெய்ம்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்டிப் பெருமானுக்கடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. திருநின்ற செம்மையே செம்மையாக் கொண்ட திருநாவுக்கரையன்தன் அடியார்க்கும் அடியேன்; பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன்; பெருமிழலைக் குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன்; ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன்; ஒலிபுனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கர்க்கடியேன்; அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வம்பரா வரிவண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலாற் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன்; ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன்; நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன்; நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கருக்கும் அடியேன்; அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்; சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன்; செங்காட்டங்குடிமேய சிறுத்தொண்டர்க்கடியேன்; கார்கொண்ட கொடைக்கழறிற்றறிவார்க்கும் அடியேன்; கடற்காழிக் கணநாதன் அடியார்க்கும் அடியேன்; ஆர்கொண்ட வேற்கூற்றான் களந்தைக்கோன் அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன்; பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன்; மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன்; விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன்; கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன்; ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. கறைக்கண்டன் கழலடியே காப்புக் கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்குங் காரிக்கும் அடியேன்; நிறைகொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்; துறைகொண்ட செம்பவளம் இருளகற்றுஞ் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்; அறைகொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. கடல் சூழ்ந்த உலகெலாங் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன்; மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்குந் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதழ் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தை தன் சிவன்பால் வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன். அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு ஒப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே.